அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அன் அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم الغدو والرواح إلى المسجد من الجهاد في سبيل الله. ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், அல் குதுவு வர்ரவாஹு இலல் மஸ்ஜிதி மினல் ஜிஹாதி ஃபீ சபீலில்லாஹி. காலையிலும் மாலையிலும் பள்ளிக்கு செல்வது அல்லாஹ் தஆலாவின் பாதையில் போர் செய்வதில் கட்டுப்பட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். இந்த ஹதீஸின் வாயிலாக நம்மால் என்ன புரிய முடிகிறது என்றால், காலையிலும் மாலையிலும் நம்ம பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதற்கு சமம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லி காமித்தார்கள். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இதுக்கு முன் ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்லி காமித்தேன். யார் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ் பள்ளிவாசல் செல்கின்றாரோ அவர் அல்லாஹ் அவர்களுக்கு சுவனத்திலே விருந்து உபச்சாரம் செய்கின்றார் என்று சொல்லி காமித்தேன். அவர் எத்தனை வாட்டி போனாலும் அத்தனை வாட்டி அல்லாஹ் அவனுக்கு சுவனத்திலே விருந்து உபச்சாரம் செய்கிறான் சொல்லி காமித்தேன். அதற்கு முன் ஹதீஸில் உங்களுக்கு சொல்லி காமித்தேன், அல் மசாஜிது புயூத்துல்லாஹி ஃபில் அர்லி, பூமியிலே இருக்கக்கூடிய பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுடைய வீடுகள் என்று சொல்லி காமித்தேன். அதற்கு முன் ஹதீஸில் உங்களுக்கு சொல்லி காமித்தேன், அஹப்புல் பிலாதி இல்லல்லாஹி தஆலா மசாஜிதுஹா அப்படின்னு சொல்லி காமித்தேன். அல்லாஹ்வுக்கு இடங்களில் ரொம்ப பிடித்தமான இடம் பள்ளிவாசல் என்று சொல்லி காமித்தேன். வருகின்ற ஹதீசுகள் அனைத்தையும் மஸ்ஜிதுடைய சிறப்புகளை நாம் பார்த்து வருகின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பள்ளிவாசல்களுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் அதிக அதிகம் பள்ளிவாசலின் மீது முஹப்பத் வைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.